பிரபஞ்ச விதியும் சித்தர்களின் பிரம்ம ரகசியமும். ஞானகுரு டாக்டர் சிவா மதுரையை நோக்கி மக்களுக்காக செப்டம்பர் ஆறு சனிக்கிழமை.
அகஸ்தியர், காலாங்கிநாதர், கருவூரார், திருமூலர் அவர்கள் சொல்லிய முறையில நமக்கு ஏற்ற பயிற்சிகளை நம்ம பண்ணணும்னு இந்த நிகழ்ச்சி நமக்கு வழிகாட்டப் போகுது.
சித்தர்களின் உண்மையான வழிமுறை, நமக்கு நம்மை அறியும் வாய்ப்பு. இது ஒரு அனுபவம், தவற விடாதீர்கள்.
கிரீன் கலர் ஹார்ட்னு சூஸ் பண்ணவங்களுக்கான லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம்.
இவங்க நான் வந்து ரஷ் பண்ணி டெசிஷன் எடுப்பாங்க, கோபம் வரும், அதெல்லாம் சொன்னேன் இல்லையா? ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்துட்டு இவங்கள மாதிரி
ப்ளூ கலர் ஹார்ட்னு சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
ரொம்ப வருஷமா இவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. எப்படியாவது வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவோடு தான் இருக்காங்க. இது வந்து ஏன் டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம பார்ட்னர் இவ்வளோ அழகா இருக்கிறதுனாலயே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். வேற யாராவது வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்களோ அந்த பயம்லாம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்ராக்ஷன் ஹெட்டில் நீங்கள் பின்னாடி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன போயிட்டு இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு அந்த மனசு பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்கள கிளென்ஸ் பண்ணி அவங்கள எனர்ஜைஸ் பண்ணும்போது அவங்க அந்த ஹெவினஸ் வந்து அவங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இப்போ அவங்க மேலே கோபமாக இருந்தால் கூட,
cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட tarot card reader healer Rekha Thiagarajan அவர்கள் இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, சிறப்பாக இருக்கேம்மா.
ஓகே, நம்ம தொடர்ந்து நிறைய கார்ட்ஸ் வச்சு அதோட ப்ரிடிக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்கள் வந்து அவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்ற ப்ரிடிக்ஷன் நம்ம பார்த்துடலாம்.
லவ் அப்படின்னு சொல்லிட்டீங்க, அப்போ நிச்சயமாக ஒரு ஸ்பெஷல் கார்டு இருக்கணும் இல்லையா?
ம்
ஸோ அதுக்காகவே ரொமான்ஸ் அண்ட் லவ் கார்டு இருக்கு. இது வந்து ஒரு விதமான ஆரக்கிள் கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. டேரட்லேயே one of the different type of cards அப்படின்னு சொல்லலாம். இதில் வர ஸ்பெசிஃபிக்கான மெசேஜஸை வச்சு இவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், இவங்களோட பார்ட்னர் என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க இப்போ, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும்.
ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் இந்த கீழே தெரியக்கூடிய மூணு ஹார்ட்டின்ல ஏதாவது ஒரு ஹார்ட்டின் கலர் சூஸ் பண்ணட்டும். ஸோ அதை சூஸ் பண்ணிட்டு அவங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல நம்ம வந்து கிரீன் கலர் ஹார்ட்டின் சூஸ் பண்ணவங்களுக்கான லவ் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துடலாம்.
ஷூர். ஸோ கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் க்ரீன் கலர் ஹார்ட் சூஸ் பண்ணீங்களோ கிரீன் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இல்ல கிரீன் கலர் ஹார்ட் மாதிரி ஒரு எமோஜி இருக்கும் இல்லையா, அதை நீங்க டைப் பண்ணுங்க. கிரீன் அப்படின்னாவே எல்லாருக்கும் வந்து ஒரு பீஸ் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா?
ம்
ஸோ ரிலேஷன்ஷிப்ல க்ரீன் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இதுக்கான இன்டர்பிரிட்டேஷன் பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே, அதாவது போத் the partners, அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா ஏதாவது ஒரு சண்டை வந்துடுச்சு அப்படின்னா இமீடியட்டா அதுக்கு வந்து ஒரு அகேன்ஸ்டா, சரி நான் பேசல உங்ககிட்ட, நீ என்கிட்ட பேசாத, ரஷ் பண்ணி ஒரு டெசிஷன் எடுக்கிறது, வேகமான ஒரு முடிவு. எல்லா டைமும் இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது, உடனே ரெண்டு பேரும் பேசாம போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி முடிவுகள் எடுக்க வேண்டாமே. நீங்க உண்மையா நேசிக்கிற ஒருத்தர்கிட்ட அப்படி இருக்கிறது வந்து மிகவும், அதாவது அவங்களுக்கும் மன கஷ்டம் நீங்க கொடுக்குறீங்க, உங்களுக்கு நீங்களே மனசை ரொம்ப வந்து வருத்தப்படுத்திக்கிறீங்க இல்லையா? ஸோ அது வேண்டாம். ஆஹ் இவங்க வந்து ஏதாவது புதுசு புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னா என்னன்னா, ஆஹ் நல்லா வந்து வெளியில போயிட்டு சாப்பிட்ற விஷயமாகட்டும், இல்லை வந்து ஏதாவது ப்ரொடக்டிவான விஷயத்த வந்து யோசிக்கலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு எப்படிலாம் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணும், ஃபியூச்சர்ல எப்படி செட்டில் ஆகணும், இந்த மாதிரி யோசனைகள்லாம் இந்த கிரீன் கலர் ஹார்ட் சூஸ் பண்ணவங்களுக்கு இருக்கும்.
ம்
இந்த மாதிரி கம்யூனிகேஷன், இவங்க ரெண்டு பேரும் பேசும்போதே, உட்கார்ந்து பேசும்போதே நிறைய விஷயம் இதுல யாராவது யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி தாட்ல எப்பவுமே இருப்பாங்க. அதே மாதிரி மணி கண்ட்ரோல்டா வச்சு செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க வந்து எப்பவுமே செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆஹ் இவங்க நான் வந்து ரஷ் பண்ணி டெசிஷன் எடுப்பாங்க, கோபம் வரும், அதெல்லாம் சொன்னேன் இல்லையா? ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல வந்துட்டு இவங்கள மாதிரி ஒற்றுமையா யாராலையும் இருக்க முடியாது. அதாவது அடுத்தவர்கள் முன்னாடி இவங்க வந்து எப்பவுமே என்னதான் வந்து இவங்க வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சு, ஒரு சண்டை வந்திருக்கு அப்படின்னா கூட இவங்க வந்து அடுத்தவர்கள் இருக்காங்க அப்படின்னா சரி யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போவோம், அப்புறம் பேசிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் வந்து தனியா போயிட்டு எதுனாலும் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட்ஸ் எல்லாம் இவங்களுக்கு வந்து எப்பவுமே இருக்கும்.
ஓகே, ஸோ அன்பு இருந்தாலும் சண்டை போட்டுக்கிட்டாலும் மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்காம இருந்துப்பாங்க.
ஆமா, நிச்சயமா. ஆமா,
அடுத்ததான் அந்த ப்ளூ கலர் ஹார்ட்னு சூஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
நிச்சயமா. So blue colour heart choose பண்ணிக்கிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல ப்ளூ அப்படின்னு டைப் பண்ணுங்க. இல்ல ப்ளூ கலர் ஹார்ட்டோட சிம்பிள் எடுத்து போடுங்க. உங்களுக்கான மெசேஜ், நீங்க ப்ளூ கலர் ஹார்ட் சூஸ் பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கான மெசேஜ்.
ஓகே, இவங்க நிச்சயமா வந்து மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு அப்படிங்கிறது யூனிவர்ஸோட மெசேஜ்.
ம்
ஏன்னா இதுதான் இவங்களுக்கு வந்து நீண்ட நாள் ஆசையாவே இருக்கு. ரொம்ப வருஷமா இவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. எப்படியாவது வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற முடிவோடு தான் இருக்காங்க. இது வந்து ஏன் டிலே ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ் ஒத்துக்காம இருக்காங்க. சில பேர் வந்து பேரண்ட்ஸ் ஒத்துக்காம இருக்காங்க. சில பேர் வீட்டில் வந்துட்டு எப்படின்னா சிப்ளிங்ஸ்க்கு வந்து மேரேஜ் ஆகலை அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு. அதனால வந்து கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கு. பேரண்ட்ஸ் ஒத்துக்கிட்டாங்க, ஆனாலும் வந்துட்டு இந்த விஷயத்தினால டிலே ஆயிட்டு இருக்கு. சில பேருக்கு வந்து வேற மாதிரியான டிலே என்னன்னா, இன்னும் கொஞ்சம் லைஃப்ல செட்டில் ஆகலாம், இன்னும் கொஞ்சம் பணம்லாம் சம்பாரிச்சுட்டு அப்புறம் வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர் வந்து இந்த தாட்லயே இருக்கிறதுனால இந்த டிலே வருது. ஆனா நிச்சயமா வந்துட்டு இவங்க அதாவது வார்த்தைகளால சொல்லி அந்த ரொமான்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லை. இவங்க வந்து எப்பவுமே மனசுல ஒரு விஷயத்த வச்சு அந்த அன்பை பகிர்ந்துட்டே இருப்பாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க.
பெருசா எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, love.
ரெண்டு பேர்த்துலயே யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அதிக அன்பு இருக்கும் இவங்க கிட்டதான்.
பிங்க் கலர் ஹார்ட்னு சூஸ் பண்ணவங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும் மேம்?
நிச்சயமா பார்த்துடலாம். ஸோ நீங்க பிங்க் கலர் ஹார்ட் சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பிங்க் அப்படின்னு டைப் பண்ணுங்க. இல்லை பிங்க் கலர் ஹார்ட் சிம்பிள் இருந்தா அதை டைப் பண்ணுங்க. ஸோ கார்டே வந்து மோஸ்டா வந்து பிங்க் கலர் ஷேடு தான் இருக்கு இல்லையா? பிங்க் கலர் ஹார்ட்கான மெசேஜ். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டே எவ்வளோ அழகாக வந்து பாருங்களேன். ட்வின் ஃப்ளேம் அப்படின்னு வந்திருக்கு. அதாவது என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க. இதில் யாரோ ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் வந்து ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதனால வந்துட்டு என்னன்னா ஒரு பயம் கூட இருக்கும். ஐயோ நம்ம பார்ட்னர் இவ்வளோ அழகா இருக்கிறதுனாலயே ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும். வேற யாராவது வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்களோ அந்த பயம்லாம் இவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்ராக்ஷன் டுவர்ட்ஸ் ஈச் அதர், அதாவது ரெண்டு பேருமே வந்து பிரியாம இருப்பாங்க. என்ன ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் ஓகே, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா அந்த மாதிரி இருப்பாங்க. ஒரு மேக்னெட் எப்படி அட்ராக்ட் ஆகும் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே வந்து பிரியாம எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் இருப்பாங்க. இதுல வந்து ஆஹ் இந்த ப்ரப்போசல்ஸ் வந்து இவங்களுக்கு வந்து ஆஹ் இவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா அப்படிதான் வந்து இவங்க வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அதாவது ரிலேஷன்ஷிப்ல வந்திருப்பாங்க. ஆஹ் அதாவது இப்ப தெரிந்தவர்கள் மூலியமா வந்து ஏதாவது ஒரு இடத்துல பார்த்து அந்த மாதிரி தான் வந்து இது வந்திருக்கும். இல்லை அப்படின்னா சில பேர் வந்து இன்னும் லவ் ரிலேஷன்ஷிப்ல வரல. சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் பிங்க் கலர் ஹார்ட் தான் மோஸ்டா சூஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து ஏதோ ஒரு லவ் ஆஃபர், அதாவது யாரோ வந்து உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருக்காங்க, இல்லை வந்து ப்ரப்போஸ் பண்ண போறாங்க, உங்களுக்கு யாரோ பிடித்தவர் வந்து ப்ரப்போஸ் பண்ண போறாங்க. சரியா? ஸோ அது யாரு அப்படிங்கிறத நீங்க யோசிச்சவங்களான்னு கரெக்டாக பார்த்துட்டு டெசிஷன் எடுங்க.
அதே இது வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பெரிய மனசு அப்படின்னு சொல்லலாம். ஏன் என்னன்னா, ஓகே, யாருக்கிட்டையுமே வந்து யாராவது வந்து அன்பா சொன்னா கூட, அதாவது லவ்வை சொன்னா கூட ரிஜெக்ட் பண்ணணுங்கிறத கூட ஒரு அழகான வ வே எடுத்து, அதாவது ஒரு வழியை தேர்ந்தெடுத்து இப்ப வேண்டாமே அப்படி அந்த மாதிரிலாம் கூட யோசிச்சு பண்ணுவாங்க.
ஓகே, அந்த கார்ட்ஸ் வந்து நாங்க நிறைய கார்ட்ஸ் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ரொம்ப புதுசா இருக்கு ரொமான்ஸ்க்கான கார்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கார்டு பத்தி எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
நிச்சயமா சொல்றேன். ஸோ டேரட், ஆரக்கிள் இது எல்லாமே சிமிலரா நம்மளுக்கு வந்து ஒரு டூல், அதாவது ப்ரெடிக்ட் பண்ற டூல்ஸ் தான். ஆரக்கிளுங்கிறது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்கான டாபிக்கு பார்க்கணும் அப்படின்னா ஆரக்கிள் கார்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுல ஆரக்கிள் கார்ட்ஸ் அப்படிங்கும்போது ஃபினான்ஸுக்கு தனியாக ஆரக்கிள் கார்ட்ஸ் இருக்கு, லவ் ரிலேஷன்ஷிப்புக்கு தனியாக இருக்கு, டைமிங் வச்சு சொல்றதுக்கான ஆரக்கிள் கார்ட்ஸ். அதுல இது வந்து one of the oracle cards. இது நானே ப்ரிப்பேர் பண்ணது, ரொமான்ஸ் அண்ட் லவ் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நிறைய கிளைண்ட்ஸ் வந்து மேம் எங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா, நம்ம ஜென்ரல் டேரட் கார்ட்ஸும் you use பண்ணி நம்ம சொல்றது உண்டு. ஆனா இதுல வந்து இருக்க மெசேஜஸ் பாத்தீங்கன்னா டைரக்டா அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும் அவங்களுக்கு. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, blue colour, pink colour, green colour heart choose பண்ணவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து நிறைய பேருக்கு வந்து ரெசனேட் ஆகும். அதாவது அவங்களால வந்து அவங்க கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
கனெக்ட் பண்ணி மேடம், அதே மாதிரி நீங்க வந்து ஹீலிங் எல்லாம் கூட பண்றதா சொல்லியிருந்தீங்க. இந்த ஹீலிங் எதுக்காக பண்ணணும், யாரெல்லாம் பண்ணணும், இது பண்ணக்கூடிய முறைகள் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க மேம்.
இப்போ நம்ம ரொமான்ஸ் அண்ட் லவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ நிச்சயமா யாருக்கெல்லாம் வந்து ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் இருக்கோ, அது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா கூட இருக்கலாம், அவங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கோ, இல்லை லவ் லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க பேசாம இருக்காங்க, அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கு. அதுக்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரெடிக்ஷன்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கு ஹீலிங் கொடுப்போம். எப்படி ஹீலிங் கொடுப்போம் அப்படின்னா, அந்த லவ் அப்படிங்கிறதுக்கான ஸ்பெசிஃபிக்கான சக்கரா இருக்கு. இப்போ ஹார்ட் சக்கரா அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் எங்கே எப்போ வந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹீலிங் ஸ்டார்ட் பண்ணுறது ஹார்ட் சக்கரா. இந்த டாபிக் நம்ம பேசும்போதே நான் ஹார்ட் எடுத்துக்கலாம் சிம்பிளா அப்படின்னு நான் சொன்னேன். ஹார்ட் சக்கரா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கிளென்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அதில் வந்து ஸ்பெசிஃபிக்கான பிராணிக் ஹீலிங்ல வந்து கலர்ஸ் யூஸ் பண்ணுவோம். நம்ம வந்து முன்னாடி வந்து ஸ்பிரிச்சுவல் இதுலலாம் கூட நான் சொல்லியிருக்கேன், ஒரு ஒரு சக்ராஸுக்கும் ஒரு ஒரு கலர் இருக்கு. அந்த கலர் போட்டு தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணுறதாகட்டும், எனர்ஜைஸ் பண்ணுறதாகட்டும், இது எல்லாமே வந்து ஒரு கலர் போட்டு தான் பண்ண முடியும். அதில் ஸ்பெசிஃபிக்காக நான் பண்ணுற ஒரு டைப் ஆஃப் ஹீலிங் வந்து கிறிஸ்டல் ஹீலிங். ஏன்னா அது வந்து சூப்பர் பவர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கிறிஸ்டல்லையுமே வந்து ஸ்பெசிஃபிக் கலர்ஸ் இருக்குது. இப்போது கிறிஸ்டல்ஸ் எல்லா க டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லையும் இருக்கும். அந்தந்த சக்கராக்கான கிறிஸ்டல்ஸ் வச்சு நம்ம ஹீலிங் பண்ணுவோம். ஹீலிங் பண்ணால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ ஹீலிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்பேன். அதுக்கப்புறம் ஹீலிங் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறதையும் ஃபீட்பேக் கேட்போம். ஓகே, ஹீலிங் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு ஹெவியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது ஏதோ ஒரு விஷயத்த மனசுல யோசிக்கிறது. மனசுங்கிறது என்ன? அது வந்து ஹெட்டில் நீங்க பின்னாடி உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்ல என்ன போயிட்டு இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு அந்த மனசு பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஹெவியா ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ அவங்கள கிளென்ஸ் பண்ணி அவங்கள எனர்ஜைஸ் பண்ணும்போது அவங்க அந்த ஹெவினஸ் வந்து அவங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இப்போ அவங்க மேல கோவமா இருந்தா கூட அந்த கோவம் வந்து தணிஞ்சிடும். சரிங்களா? இப்போ ஹார்ட் சக்ரால இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இப்போ அடுத்த ஒரு சில சக்ராஸ் வந்து கிளென்ஸ் பண்ணோம் அப்படின்னா back head chakra, front head சக்ரான்னு இந்த மாதிரி நிறைய சக்ராஸ், டுவெல் சக்ராஸ் இருக்கு பிராணிக் ஹீலிங்ல நம்ம சொல்லும்போது. ஸோ இந்த கிறிஸ்டல் ஹீலிங் வழியா இந்த எல்லா சக்ராஸையும் கிளென்ஸ் பண்ணி அதை எனர்ஜைஸ் பண்ணும்போது ஃபுல்லாக பேலன்ஸ்ட் ஆயிடுவாங்க. ஸோ கிரவுண்டட் டெசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிப்பாங்க. நிறைய ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கேன், எஸ்பெஷலி இந்த கிறிஸ்டல் ஹீலிங் வழியா மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. ரிலேஷன்ஷிப் ஹீலிங் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்துட்டு மேம் நாங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கண்டினியூ பண்றோம் ஹீலிங், நல்லா இருக்கு, இப்போ வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்கு, ஃபேமிலிலே வந்து ஒரு எனர்ஜி எங்களுக்கு ஃபீல் பண்ண முடியுது.
ம்.
எங்க அதை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு எடுத்துக்குவாங்க.
இன்னைக்கு நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு நிறைய புதிய தகவல்கள். ஏன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு குடும்பத்துல ரொம்ப முக்கியமானது. அது கரெக்டா இருந்துச்சு அப்படின்னாலே மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியா பீஸ்ஃபுல்லா வந்து ஹேண்டில் பண்ணிடலாம்.
நிச்சயமா.
ஸோ அதுக்கு ஹீலிங் எவ்வளோ முக்கியம், அது எப்படி பண்ணணும், யார் யாரெல்லாம் எடுத்துக்கலாம், அது மட்டும் இல்லாம இந்த ஹார்ட்டை வச்சு நம்ம எப்படி வந்து லவ் லைஃப் இருக்க போகுது அப்படின்ற ப்ரிடிக்ஷனும் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
மிக்க நன்றி. நான் உங்கள் ரேகா, த டாரட் குயின்.